மெட்ரோவினுள் பாய்ந்து சாவடைந்த மாணவன் அதிர்ச்சியில் சக மாணவர்கள். மெட்ரோவினுள் பாய்ந்து சாவடைந்த மாணவன் அதிர்ச்சியில் சக மாணவர்கள். கடந்த வெள்ளிக்கிழமை மிகவும் கொடூரமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. 7ஆம் இலக்க மெட்ரோவான மைசான் பிளான்ஷ் இல் ஒரு 16 வயதுடைய மாணவன் மெட்ரோவினுள் குத்தித்துச் சாவடைந்துள்ளார். 3 வாரங்களின் முன்னர் 12ஆம் இலக்க மெட்ரோவான கொன்கோர்டில் 30 வயதுகளில் உள்ள ஒருவர் தற்கொலை செய்ததையடுத்து இந்தச் சம்பவம் நடந்துள்ளது. பெல்ஜியத்திலிருந்து சுற்றுலாவிற்கு வந்த 26 சக மாணவர்கள் மற்றும் 5 ஆசிரியர்கள் முன்னிலையில் இவர் மெட்ரோவினுள் குதித்து தற்கொலை செய்துள்ளார். சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகிய நிலையில் அவர்களை ஆற்றுப்படுத்த உளவியல் மையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணையில் தற்கொலை செய்த மாணவன் பெரும் மன அழுத்தத்திற்கான மருந்துகள் எடுத்து வந்துள்ளமை தெரியவந்துள்ளது.